Welcome to my channel மலரும் மொட்டுக்கள். பனிரோஜாவும் பன்னெண்டு சகோதரர்களும் அப்படிங்கிற ஒரு fairy tales பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ஒரு வேந்தனும் அரசியும் ஒரு நாட்டை ஆட்சி செய்து வந்தாங்க. அவங்களுக்கு பன்னிரெண்டு ஆண் குழந்தைகள் இருந்தாங்க. அந்த பன்னிரெண்டு பேரோட மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் அரசிக்கு ஒரு பெண் குழந்தை கூட இல்லையே அப்படிங்கிற ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒரு நாள் அரசி அரண்மனையில் ஒரு ஜன்னல் ஓரமாக உட்கார்ந்து வெளியே பார்த்து கொண்டிருந்தா. அப்போது பனிக்காலமாக இருந்தது. வெளியே ஒரு ரோஜா மலரும் மலர்ந்திருந்தது. ஒரு காகம் அதன் அருகு அருகிலே உட்கார்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் அரசிக்கு இந்த ரோஜாவை போன்ற அழகான முகமும் காகத்தை போன்ற கருமையான கூந்தலுடைய ஒரு பெண் குழந்தை எனக்கு பிறந்ததுன்னா என்னோட பன்னெண்டு ஆண் பிள்ளைகளையும் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சிருந்தான். அவன் நினைச்ச அடுத்த நொடியே ஒரு மந்திர கிழவி அவன் முன்னாடி தோன்றி, நீ நினைச்சது ரொம்ப பெரிய தப்பு, ஆனா நீ நினைச்ச மாதிரியே உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும், ஆனா அடுத்த நொடியே உன்னோட பன்னெண்டு ஆண் பிள்ளைகளையும் நான் எடுத்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போச்சு. அதை கேட்டதும் அரசிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆனா அந்த கிழவி சொன்னது போலவே கொஞ்ச நாள் ஆனதும் அரசிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தை பிறந்த அடுத்த நொடியே அவளுடைய பனிரெண்டு ஆண் பிள்ளைகளும் காட்டு வாத்துகளாக மாறி பறந்து காட்டிற்கு போயிட்டாங்க. அரசிக்கு பிறந்த பெண் குழந்தையோட பேரு பனிரோஜா அப்படின்னு அழைக்கப்பட்டது. பனிரோஜா அழகான இளவரசியாக வளர்ந்தா. ஆனா கொஞ்ச நாள் ஆனதும் அவ ரொம்ப தனிமையை உணர்ந்தா. அரசியிடம் போய் தன்னோட சகோதரர்களை பற்றி விசாரித்தா. அரசி சகோதரர்களுக்கு நடந்த எல்லா காரியத்தையும் பனிரோஜாவிடத்துல சொன்னா. உடனே பனிரோஜா தன்னோட சகோதரர்களை திரும்பவும் அரண்மனைக்கே கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு உறுதி எடுத்து காட்டை நோக்கி பயணம் பண்ணா. காட்டிற்கு சென்ற பனிரோஜா நடந்து ஒவ்வொரு வழியாக கடந்து சென்றா. அவள் ஒரு இடத்திற்கு வந்ததும் ஒரு குடிசையை பார்த்தா. கண்டிப்பாக இதுல நம்மளுடைய சகோதரர்கள் இருப்பாங்க அப்படின்னு உறுதியா நினைச்சு பக்கத்துல போய் ஜன்னல் வழியாக பார்த்தா. அந்த ஜன்னல் வழியா பார்க்கும்போது அதுல பனிரெண்டு மெத்தைகள், பனிரெண்டு நாற்காலிகள், பனிரெண்டு தட்டுக்கள், பனிரெண்டு விதமான பொருட்கள், எல்லா பொருட்களும் அதுல இருந்தது. அப்போது அவ அதை பார்த்துட்டு இருக்கும்போதே பனிரெண்டு மனிதர்கள் அந்த வழியாக அந்த வீட்டை நோக்கி வந்தாங்க. பனிரோஜா அவர்களை பார்த்ததும் கண்டிப்பா இது நம்முடைய சகோதரர்கள் தான் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு மிகவும் சந்தோஷமாக இருந்தா. சகோதரர்களை பார்த்ததும் நான் தான் உங்களோட சகோதரி அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொன்னான். சகோதரர்களுக்கு மகிழ்ச்சி. ஆனா மூத்த சகோதரன் சொன்னா, நாங்க ஒரு பெண்ணால தான் இந்த இடத்துக்கு வந்தோம். சாபத்தினால இரவு நேரம் வாத்துக்களாகவும் பகல் நேரம் மனிதர்களாகவும் இருக்கிறோம். ஆனா முதல் பார்க்கும் பெண்ணை நாங்க பலி கொடுக்கிறதா உறுதி எடுத்திருந்தோம். இப்போது நீ எங்க கண்ணு முன்னாடி முதலாவதாக தோன்றிட்ட, இப்ப நாங்க என்ன செய்வது அப்படின்னு மூத்த சகோதரன் சொன்னான். உடனே பனிரோஜாவும் இந்த சாபத்துக்கு வேற விமோச்சனமே கிடையாதா அப்படின்னு சொல்லி கெஞ்சினா. அவள் கெஞ்சின அடுத்த நொடியே ஒரு மந்திர கிழவி அவர்கள் முன்பதாக தோன்றினார். இதற்கு கண்டிப்பாக விமோச்சனம் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற சதுப்பு நிலத்திலிருந்து பாசி எடுத்துட்டு வந்து நூல் நூற்று பனிரெண்டு பேர்களுக்கும் சட்டைகளாக தைத்து கொடுத்தா கண்டிப்பாக அவர்கள் இந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் அடைவாங்க, மனிதர்களாக மாறுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பனிரோஜா சிரிக்கக்கூடாது, அழக்கூடாது, பேசவும் கூடாது அப்படின்னு அவள் ஒரு கட்டளையும் இட்டா. இதை கேட்டதும் பனிரோஜாவிற்கு கொஞ்சம் மனம் நிம்மதியாக இருந்தது. பக்கத்தில் உள்ள சதுப்பு நிலத்தில் போய் பாசிகளை எடுத்துட்டு வந்து நூல் நூற்றாள். அவளுடைய வேலை துவங்கியது. பனிரெண்டு சகோதரர்களுக்காக நூல் நூற்று சட்டைகளை பின்ன ஆரம்பித்தாள். அவள் அந்த காலகட்டத்தில் யாரிடமும் பேசவும் இல்லை, சிரிக்கவும் இல்லை, அழவும் இல்லை. அவளுடைய வேலைகளை கண்ணும் கருத்துமாக செய்து கொண்டிருந்தாள். நாட்கள் கடந்தது. அவள் தன்னுடைய சகோதரர்களுக்காக எட்டு சட்டைகளை பின்னி முடித்திருந்தாள். அதை தன்னுடைய சகோதரர்களுக்கும் காமித்தாள். அவர்களும் மகிழ்ந்தார்கள். மீதமுள்ள நான்கு சட்டைகளை பின்னுவதற்காக அவள் தேவையான பொருட்களை எல்லாம் சேகரித்தாள். சேகரித்து மீண்டும் தன்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தாள். இப்படி ஒரு நாள் அவள் தோட்டத்தில் இருக்கிற ஒரு மரத்தின் அடியில் உட்கார்ந்து தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். அப்போது அவளுக்கு செல்லமான நாய்க்குட்டிகள் எல்லாம் பக்கத்துல அமர்ந்திருந்தது. ஒரு இளவரசன் அவளை நோக்கி வர வந்து கொண்டிருந்தார். அதை கவனிக்காத பனிரோஜா யார் என்று அவனிடத்துல விசாரித்தான். அதை இளவரசன் பனிரோஜாவிடம் வந்து, நான் இந்த நாட்டோட இளவரசன், உங்களை பார்த்தா ஒரு பெரிய இளவரசி போல இருக்கிறது. உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா என்னை திருமணம் செய்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அவ எதுவுமே பேசல. ஆனா செய்கையின் மூலமாக இளவரசனை திருமணம் செய்து கொள்ள அவள் சம்மதித்தாள். அதனால தன்னோட சகோதரர்களிடம் போய் தன்னோட காரியங்களை எல்லாம் செய்கை மூலமாக தெரிவித்து அவளுக்கு தேவையான பொருட்கள், பாசிகள் எல்லாவற்றையும் ஒரு பையில எடுத்துட்டு அவ கிளம்ப தயாரானா. அவளுடைய சகோதரர்களும் சந்தோஷமாக அவளை வழி அனுப்பி வச்சாங்க. அதன் பின்னால பனிரோஜாவும் இளவரசனும் புறப்பட தயாரானாங்க. இரண்டு பேரும் புறப்பட்டு அரண்மனைக்கு சென்று கொண்டிருந்தாங்க. பனிரோஜா அரண்மனை போய் இளவரசனை திருமணம் பண்ணி கொண்டாளா, அவளுடைய சகோதரர்களுக்கான சட்டைகளை எல்லாம் பின்னி முடித்தாளா, சாப விமோச்சனத்தை பெற்று கொடுத்தாளா அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். Thank you for வாட்சிங் மலரும் மொட்டுக்கள். Don't forget to subscribe.